கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் ஏசாயா நாற்பது இருபத்தி ஒன்பது. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அனாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஜெபம் பண்ணும்போது உடனே பதில் நமக்கு வராததினால் நாம் சோர்ந்து போகிறோம். ஏற்ற நேரத்திலே அவர் நமக்கு பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வழி விலகி தேவனை மறந்து தேவ அன்பை உணராமல் போகும்போது கர்த்தர் நம்மை சிட்சித்து மீண்டும் நம்மை ஆதி அன்புக்குள் கொண்டு வருகிறார். அவர் கடிந்து கொள்ளும்போது நாம் சோர்ந்து போகக்கூடாது. நாம் சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்யும்போது நித்திய ஜீவனை நமக்கு அளிப்பார். ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதினாறில் வாசிக்கிறோம், உபத்திரவத்தினாலே சோர்ந்து போகிறதில்லை என்று பவுல் சொல்லுகிறார். நமக்கு வருகிற உபத்திரவங்கள் அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான உபத்திரவம். அது அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது. இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிற நாம் சோர்ந்து போவதில்லை. கர்த்தர் நமக்கு பலன் கொடுத்து நமக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சோர்ந்து போகாமல் இருக்க நாம் கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் புது பலனை கொடுக்கிறவராயிருக்கிறார். ஏசாயா நாற்பது இருபத்தி ஒன்பதில் வாசிக்கிறோம், சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.